இந்த பிரபஞ்சத்தின் ஐந்தாவது விதி, பாசிட்டிவ் எண்ணங்களுடன் பயனுள்ள செயல்களும் இணையும் போது நாம் விரும்பும் எதுவும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதாகும். அதாவது நம் உடலில் ஏற்படும் தொன்னூறு சதவிகித நோய்களுக்கு நம் மனதில் ஏற்படும் நெகட்டிவ் எண்ணங்களே காரணம் என்றும் இதை எடுத்துக் கொள்ளலாம். பிரபஞ்சத்தின் ஐந்தாவது விதியை அன்றாட வாழ்வின் ஒரு உதாரணம் மூலமாக பார்க்கலாம். புற்றுநோயின் கடைசி நிலையில் இருக்கும் ஒரு நோயாளியை எடுத்துக்கொள்ளலாம். அவர் பயனுள்ள செயலான மருத்துவ சிகிச்சையை அதைவிட பல மடங்கு சக்தி வாய்ந்த பாசிட்டிவ் தாட்ஸ் என அழைக்கப்படும் நம்பிக்கையுடன் இணைக்கும் பொழுது, அதற்கு பதிலாக பிரபஞ்சம் தனது ஐந்தாவது விதியை பின்பற்றியதற்காக அவருக்கு விரும்பிய ஆரோக்கியத்தை பரிசாக திரும்பத் தருகிறது. ஆனால் அப்படி பிரபஞ்சத்தின் ஐந்தாவது விதியை மதிக்காமல் மீறினால் என்ன நடக்கும்? வாருங்கள், இந்த காணொளியில் காணலாம். உணர்ச்சிகள் அடக்கப்படும் போது உடல் தன் அழுகையை நோயின் வடிவத்தில் வெளிப்படுத்துகிறது. அடக்கி வைக்கப்பட்ட கோபம் கல்லீரல் நோயாக வெளிப்படுகிறது. அடக்கி வைக்கப்பட்ட துக்கம் இதய நோயாக வெளிப்படுகிறது. அடக்கி வைக்கப்பட்ட பயம் சிறுநீரக நோயாக வெளிப்படுகிறது. அடக்கி வைக்கப்பட்ட பதற்றம் நுரையீரல் நோயாக வெளிப்படுகிறது. விஞ்ஞானம் இந்த புதிரை பல ஆண்டுகளாக ஆழமாக ஆராய்ந்து வருகிறது. பல ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சிகள் அடக்கப்பட்ட உணர்ச்சிகளுக்கும் உடல் நோய்களுக்கும் இடையிலான சிக்கலான தொடர்பை விளக்கியுள்ளன. ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் நடத்திய ஆய்வில் அடக்கப்பட்ட உணர்ச்சிகள், குறிப்பாக நாள்பட்ட கோபம், பல இருதய நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று தெரியவந்துள்ளது. ஆரோக்கியமான முறையில் கோபத்தை வெளிப்படுத்துபவர்களை விட கோபத்தை அடக்கிக் கொள்ளும் நபர்களுக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. சைக்கோசொமேட்டிக் ஆராய்ச்சி இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு மற்றொரு உண்மையை வெளிப்படுத்தியது. சோகம் மற்றும் பதட்டம் போன்ற உணர்வுகளை தொடர்ந்து அடக்கிக் கொண்ட நபர்களுக்கு ஆட்டோ இம்யூன் நோய்கள் அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த உணர்ச்சிகளை அடக்குவதால் ஏற்படும் மன அழுத்தம் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தி உடல் நோய்களுக்கு வழிவகுக்கும் என்று ஆய்வு முடிவு கூறியுள்ளது. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தின் ஓர் ஆய்வு அடக்கப்பட்ட உணர்ச்சிகளுக்கும் சில வகையான புற்றுநோய்களுக்கும் இடையிலான தொடர்பை கண்டறிந்துள்ளது. தங்கள் உணர்ச்சிகளை நீண்ட காலமாக அடக்கி வைக்கும் நபர்களுக்கு குறிப்பிட்ட வகை புற்றுநோய் ஏற்படும் அபாயம் அதிகம் என்று இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. இதில் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், ஆரோக்கியமான முறையில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவும் நிர்வகிக்கவும் கற்றுக்கொள்வது இந்த அபாயங்களை குறைக்க உதவும் என்று இந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இங்குதான் காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரபி, அதாவது நடத்தை மற்றும் உணர்ச்சிகளை மாற்றி அமைக்கும் சிகிச்சை போன்ற சிகிச்சைகள் உதவுகின்றன. இது பல ஆய்வுகளால் ஆதரிக்கப்படும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.
நீண்டகால கோபம், சோகம் மற்றும் பதட்டம் ஆகியவை இதய நோய், ஆட்டோ இம்யூன் நோய்கள், நாள்பட்ட வலி மற்றும் சில வகையான புற்றுநோய்கள் உள்ளிட்ட பல்வேறு உடல் நோய்களுக்கு வழிவகுக்கும். சரியான யுக்திகள் மற்றும் சிகிச்சைகள் மூலம் உணர்ச்சிகளை ஆரோக்கியமாக வெளிப்படுத்தவும் உடல் நோய் அபாயத்தை குறைக்கவும் முடியும். எனவே நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் உணர்ச்சிகளின் எழுச்சியை உணரும்போது அவற்றை ஆரோக்கியமான முறையில் வெளிப்படுத்துவது நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடல் அதற்காக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கும்.